காதென்பார் கிடைத்து விடும். நடக்கும் நடக்கும்.
அப்பா மகனே, நாட்டை எல்லாம் சுற்றி பார்த்து விட்டு வாடா. என் நாட்டு மன்னர்கள் எல்லாம் எப்படி அரசாட்சி செய்கின்றார்கள் பார்த்து விட்டு மாடா மகனே என்று உரைத்தீரே அப்பா. நாடு நாடாக சுற்றி பார்த்தேன், நான் ஓடி வந்தேனே என் நாட்டு பொறுப்பை ஏற்று ஆட்சி செய்யலாம் என்று அப்பா. ஆனால் நீ ஆட்சி செய்ய மாட்டாய் மகனே, நீ இறக்க போகின்றாய் என்று சொல்லிவிட்டீரே அப்பா.
ஐயோ
அப்பா, நான் என்னப்பா தவறு செய்தேன் தந்தையே? நான் ஏது பாவம் செய்தேன் அப்பா? ஆயிரம் தச்சர் கூடி அழகான மண்டபம் கட்டி ஒருவன் கண்பட்டு உடைந்ததா மண்டபம், அதை போல் கதையாகி விட்டது அப்பா.
நீ
அப்பா, நான் இனிமேல் உயிர் வாழ மாட்டேன் அப்பா.
செல்வந்தே, அழாதடா.
அப்பா
உடைய ஜாதகத்தை கணித்து பார்த்த நம்முடைய அரசாங்க ஜோசியர் என்ன வார்த்தை கூறினால் தெரியுமா?
என்ன உரைத்தாரப்பா?
உடைய மதியை உடைய மதியை என்னுடைய விதியால்
விதையை மதியால் வெல்லலாம் என்று.
மதியால் வெல்லலாம் என்று அரசாங்க ஜோசியர் கூறியிருக்கின்றார்.
உண்மைதானப்பா?
நாளை காலை எட்டே முக்கால் மணி அளவில் தான் உனக்கு மரண யோகமாம்.
அப்படியா?
அதுவரையில் உடைய உயிருக்கு ஆபத்தே வராமல் பாதுகாத்தால் உனக்கு மரணமே வராதாம்.
எப்படிப்பா என்னை பாதுகாப்பேன் தந்தையே?
நம்முடைய நாட்டில் ஒரு பகுதியில் இரும்பால் கோட்டை அமைக்க வேண்டுமா?
அமைத்தால்
அந்த கோட்டை சுற்றிலும் அக்னி சோலை வீசவிட வேண்டுமா? எட்டே முக்கால் மணி அளவில் உன்னை பாதுகாத்தால் மரணமே வராதாம்.
அப்பா என்னை காப்பாற்றுவீர்கள் அப்பா. அப்பா
அஞ்சவன் ஆயிரம் யாவையும் பிடிப்பார். அமரர்கள் சிலர் அடைப்பார். அத்தனுக்கு மாலையில ஆய்ந்து அனுப்பிப்பார். அத்தனுக்கு மாலையில ஆய்ந்து அனுப்பிப்பார். ஆண்டவன பண்ண கண்டோர்
பலசாலி
நானே நானே
அந்த பசங்க மனவாக்கிய கொள்ளவே மண்டல ஈரோடு கட்டுட்டாங்க. அந்த பசங்க மனவாக்கிய கொள்ளவே மண்டல ஈரோடு கட்டுட்டாங்க. எட்டு செயல்களை யாவல் புரியவர், எட்டு செயல்களை யாவல் புரியவர். எதிர்ப்பை ஒதுமாறு மதிக்கோர் மதிப்பார். கண்டோர் வணங்கிட
பலசாலி சவால்
அந்த வகை
கெட்டவர கதிகலங்க
கொண்டாந்த வீரத்தா
வளரும்
போட்டு மனகர விட கொண்ட வலிமையினாலும் உறுதிமிக்க பலத்தினாலும் இந்த வைகுசுதா வட்டிடத்தில்
யம தர்மராஜா யம தர்ம யம தர்ம என்ற பெயரோடு வந்துவிடு. யாரங்க
குன்றத்தில கோயில கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு
உனக்கு கோயில கட்டி கும்மாளம்மா கும்மி அடி பச்சைக்கிளி போல வந்த அகில உன்னை கோயில கட்டி கும்பிட போறேன்.
உன்னை கோயிலை கட்டி
மாட்டேங்க. மாமா தேவடியா பையா.
டேய் டேய் டேய்,
அல்லாலே அடிக்கும்.
எங்கடா போற?
என்னது என்னை எது கூட்டின்னு வந்தா?
எங்க போற? ஆட்டோ தான் கூப்பிட்டா.
நாடகாடு தானே கூப்பிட்டா, போட்டு அடித்தா கூட்டா, நான் வரல போடா.
ம். ஏய் வரல போடவா? யாரு பார்த்து சொல்ற?
என்ன ஏன்
வாடகை பணம் வாங்கின பாரு, மூணு லட்சம்.
பணமா?
ஆ ஆமாண்டா, பணம் எடுத்து வீட்டுக்கு வந்தேன்.
நானா? எப்படாப்பா குத்திங்க? ஏய் ஆள் இல்ல.
நீ ஆள் இல்ல. பணத்தை உங்க அம்மாண்ட கொடுத்தேன்.
ஆ
இது சாட்சி கையெழுத்து உன் மனைவி மீனா.
ஆ
இதை பார்த்திருந்தாலே கோயா கோலகாலி கேள்வி.
ஆமா, நீங்க காசு எத்தனையோ வீட்டுக்கு வந்தீங்க. நீங்க வர மாதிரி நான் ஆள் இல்ல.
ஆள் இல்ல.
காசு வாங்குது எங்க அம்மா, சாட்சி கையெழுத்து போட்டது என் மனைவி,
ஆமாண்டா,
ம்
அதை பார்த்து இருந்தது எங்க ஆயா கோணுக்கு அழி கேள்வி.
நான் பணத்தை வச்சுட்டு எங்கன்னா ஓடி போடு.
அவங்க தானே வாங்கினாங்க, அவளுங்களை எதாவது போட்டாட்றா போடா.
ஆமாண்டா. ஏய்
ஒடாங்க ஒடா
உனக்கு ஒன்னா இந்த நாடகாரர் தொழில் விட்டா வேற தொழில் தெரியாது.
யாருக்கு எடுக்க?
ஆமா, எனக்கு இந்த நாடகாரர் தொழில் விட்டா கூட பரவாயில்ல, எனக்கு எத்தனையோ வேலை தெரியும்.
ஏய் உனக்கு என்னடா வேலை தெரியும்? நாடு விட்டா என்ன வேலை தெரியும் உனக்கு?
என்னது இந்த இந்த நாடகாரர் தொழிலை விட்டுட்டு இந்த வீட்டுக்கார அண்ணங்கிட்ட கேட்டு ஒரு சாராய கடை வச்சு போச்சு போடா.
ஆ இந்த வீட்டுக்காரனுக்கு கேட்டு
உனக்கு வேணும்னா என் பக்கத்துல இந்த நாடகாரர் தொழில் விட்டுட்டு வந்து சால்னா கடை வச்சு தரேன், போயிச்சுக்கோ.
இதை விட்டுட்டு ஓ நீ எனக்கு சால்னா கடை போய் தர, எனக்கு
எனக்கு விற்கிற வேலை நக்கிற வேலை அடிக்க மாட்டேன்னு சொல்ல மேல வரேன்.
வடங்க
உன்னை அடிக்க மாட்டேன் வாங்க.
இதோ வந்துட்டேன்.
உன்னை போய் உன்னை பாடிப்பா
மூஞ்சா சேர்த்துக்கிற மாதிரி தொடப்பு காட்டி ஆட்டம். ஒரு மணி நேரத்துக்கு மேலே இவனை யாருமே பார்க்காதீங்க.
பார்க்க முடியாதே.
ஏண்டானே நீங்க தூங்கும் போது இவன் கனவுல வந்தாலும் வருவான்.
ஆ
நீங்க புதுசா வீடு கட்டி பூச்சாலாகாம இருக்கும்.
ஆ
அவங்க எல்லாம் நாடு கொட்டவனே என்னண்டா வாங்க வர மாதிரி சும்மா வராதீங்க.
என்ன பண்ணா?
இவ்வளவு பேர் தடி கொம்பா ஏத்தாங்க.
எதுக்கு?
ஐயா சூத்துல சொருவி தரேன், எத்து போய் வீட்டு மேல வைங்க, டிஸ்ட்ரிக் அழிஞ்சு போடும்.
ஆமா திச்சு கழிச்சு போட்டான். பார்த்தா அப்படியே தட்டா.
மடையில ஏய் என்ன பண்ணுகிற?
என்ன உக்கார் சொல்றேன்.
என்னடா நேரம் உனக்கு? பலே
ஐயா என்ன காலதாமதம்னு கேக்குறீங்க?
ஆமாண்டா.
நான் ஒரு செவடியா, எங்க அம்மா ஒரு செவடியா, எங்க அப்பா ஒரு செவடியா, என் பொண்டாட்டி ஒரு செவடியா, நான் பெத்த புள்ள ஒரு செவடுங்க.
ம் செவிடு. அடா பையன். ஆ அடாப்பா எல்லாமே செவிடு. நீங்க
ஊர்ல பொதுவா எங்களை அப்படித்தான் சொல்லுவாங்க.
சுருக்கமா சொல்ல போனா உங்க ஊர்ல உங்க குடும்பம் தான் செவிட்டு குடும்பம்.
ஆமாங்க. ஆ சொல்றேன்
சொல்றா இருடா.
நான் என்ன பண்ண, காலைல காட்டியும் மாட்டை தூக்கி தோல் மேல போட்டு கலப்பி ஏத்துன்னு கைனி
ம் மாட்டை தூக்கி மாட்டை தூக்கி தோல் மேல போறியா?
தோல் மேல போட்டு என்ன
இப்ப கலப்பை எங்க போடுவேன்?
ஆ மாட்டு ஓட்டின்னு கலப்பி ஏத்துன்னு நேரம் கைனிக்கு போயிட்டுங்க. நாலு நாளா மழை பெஞ்சுக்குது. சரி ஏறு ஓட்டுன்னு சொல்லிட்டு ஏறு ஓட்டிட்டு மாட்டை பிடிச்சி கரும்புல கட்டிட்டு மாமா தடியில கலப்பி வச்சுன்னு உக்காந்துக்கிறேன்.
கரும்பு கட்ட
ஆமாங்க. அந்த பக்கமா ஒரு நாலு பேர் வந்தாங்க.
ம்
வந்து என்னன்னு என்ன கேக்குறாங்க, போலூர் போறது வழி எப்படி?
ஓ, போலூர் செல்வத்துக்கு வழி எப்படி போக வேண்டாம் சொன்னியா?
ஆ
சொன்னே, மாடு வாங்குனது பத்தாயிரம், ஐயாயிரம் வந்தா வித்துடலான்னுக்கிறேன்.
ம் ம் மாடு வாங்குது எவ்வளோ?
பத்தாயிரங்க.
பத்தாயிரம்.
ஆமா, ஐயாயிரம் வந்தா வித்துலான்னுக்கிறேன் நான் சொல்றேன்.
ஆ ஆ
அவன் சாப்பிடு நாங்க ஆட்டின்னு வேற ஒருத்தனை வழி கேட்டு போய் சேர்ந்தாங்க.
போயிட்டான்.
அந்த பக்கமா என் பொண்டாட்டி கஞ்சி ஏத்தாந்தா பாரு, கஞ்சிங்க எத்தாந்து என் பக்கத்துல வச்சுட்டு, ஏங்க ஏங்க ஒரு நாலு பேர் வந்தாங்களே உன்னாண்ட என்ன கேட்டாங்க அப்படின்னு எனக்கு கேட்டா.
ஏய் கஞ்சா கஞ்சின்னு சொல்ற மடையில. ஆ ம் ஆ மனைவி கேட்டாலோ?
ஆ காட்டாடா.
ஏய் ம் ம்
மாடு வாங்குது பத்தாயிரம், ஐயாயிரம் வந்தா வித்துலான்னுக்கிறேன் நான் சொல்றேன்.
நீ சொல்ற.
என் பொண்டாட்டி தான் ஒரு செவிடாச்சா.
என்ன சொல்ற?
சைலண்ட் சைலண்ட், அது என்ன சொல்லுது, கூவுல நான் நானா உப்பு போட்டா உங்க அம்மா தானே உப்பு போட்டாங்க.
அடப்பா, ஏன் அப்படி சொன்னாவா?
அது எப்படி சொல்றா, காது ஒரு கை வச்சு சொன்ன பாரு, வந்ததே எனக்கு கோவம்.
ஆ ஏய்
அது ஏய், நான் கலைதேவி நாடக மன்றத்துல நாலு லட்சம் வாங்கி மாடு வாங்கி விட்டா மாட்டை வித்து கம்பல் செஞ்சு போட்டு சொல்றியா? நாலு கடாசன நாலு லட்சங்க கலைதேவிலங்க.
எவ்வளவு வாங்கினா? எதுல வாங்கினா? மாட்டியானே அஞ்சு தானே வாங்கினா?
என்ன? ஆ ஒன்னு விட்டுக்கிறேன்.
மறந்துட்டிய.
அப்படின்னு பூச்சி போடணுங்க. உடனே என் பொண்டாட்டி ஐதுக்கு நேரம் எங்க அம்மாண்ட போயிட்டா பஞ்சாயத்துக்கு.
பஞ்சாயத்து போயிட்டா.
ஆமாங்க.
பிறகு என்னாச்சு?
அப்பதான் எங்க அம்மா அருவா எது மாதிரி ஆச்சாரி வீட்டுல கருக்கு இத்துன்னு நடந்து வந்துங்குது.
ஆ
என் பொண்டாட்டி எதிர போய், அத்தை அத்தை கூவுல நீங்க தானே உப்பு போட்டீங்க, உப்பு சரி இல்லைன்னு போட்டு அடிக்கிறாரு, என்னன்னு கேட்க மாட்டீங்களா அப்படின்னு என் பொண்டாட்டி சொல்லுது.
கேட்டது அது அதுக்கு மாமா என்ன சொன்னாங்க?
எங்க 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 அம்மா தான் ஒரு செவிடாச்ச, நான் அருவா ஏத்துக்கு நான் ஆச்சாரி வீட்டுக்கு போனா ஆச்சாரி வச்சுங்கிறேன்னு சொல்றியா,
அடா பாவி.
இதை நான் சும்மா விட மாட்டேன். நேரா எங்க அம்மா ஐதுக்கு நேரா எங்க அப்பாண்ட பஞ்சாயத்துக்கு போயிட்டாங்க.
பண்ண போறாங்க.
ஆமாங்க.
ம்
ஏங்க ஏங்க நான் அருவா ஏத்துன்னு ஆச்சாரி வீட்டுக்கு போனா ஆச்சாரி வச்சுங்கிறேன்னு சொல்றேன் உங்க மருமகோ என்னன்னு கேளுங்கன்னாங்க. எங்க அப்பா தான் ஒரு செவடனாச்சா.
என்ன தடி எடுத்துட்டு பாரு.
ஆ வேற பணிக்க நான் பீர் சாப்பிடல, நான் பிராந்தி தான் சாப்பிட்டேன்.
அவன் கேட்டது ஒண்ணு, நீ சொல்றது ஒண்ணு மடையனே.
இதை கேட்டு நேரா வீட்டுக்கு போன மாதிரியா என் பையன் ஸ்கூல்ல இருந்து வந்தான், பள்ளிக்கூடத்துல இருந்துங்க.
ஸ்கூல்ல இருந்து ம்
டே பையா பையா வீட்டுக்கு விருந்தாளி வந்துக்கிறாங்க, போய் ஒரு அஞ்சு கிலோ பிரியாணி வாங்கிடான்னு.
ம் ஆ எத்தனை கிலோ பிரியாணி வேணாம்?
அவன் தான் ஒரு சவடனாச்சா. நேரா ஓடி போய் அஞ்சு கிலோ பெரிய பெரிய ஆணி வாங்கின்னு வரான்.
அடா பாவிடே, அவர் சொன்னது ஒண்ணு, பையன் செய்தது ஒண்ணு, மாத்தி மாத்தி செஞ்சு மாத்தி மாத்தி.
ஆமாங்க, மாத்தி மாத்தி அடிச்சுட்டு வரான்.
உன்னை யாரா கூப்பிடுதுங்க?
யாரு யாரு கூப்பிட்டுங்க?
உன்னை யார் கூப்பிடுதே? எங்க என்ன செத்துறாங்க?
வராரு.
சீக்கிரம்.
ஐயனே உங்கள் திருவடி சரண்.
சரணமும் ஐயா.
பாதார வித்தமே ஆதாரமாகவே,
பாதாரவிந்தமே அதரமகவி
பாதார வித்தமே ஆதாரமாகவே சரணம்.
சரணமும் ஐயா.
பூத கணங்கள் புடைசூழ இந்த வைவசூத பட்டினத்தை ஆண்டு வரும் யம தர்மராஜனே, அடியன் சித்ராகுப்தனை வாழ்த்த வேண்டும்.
வாழ்க வாழ்க வாழ்க. சித்ராகுப்தா, உன்னை எதற்காக அவசரம் அழைத்தேன்?
விரைவாக அழைத்த காரணம்
அனுதினமா நமது வேலை என்ன?
என்ன வேலை? அவரவர் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப தீமை செய்பவருக்கு நரகத்தில் இடமும் அட்டக்குழி, அரணக்குழி, பாம்பக்குழி.
பாம்புக்குழி, பள்ளிக்குழி.
நன்மை செய்பவருக்கு சொர்க்கத்தில் இடமும் சேர்ப்பது நமது வாழ்க்கை.
உண்மைதானே?
பிரம்மன் உயிர்களை படைக்கிறார், உயிர்களை கவர்ந்து கொண்டு வருகிறார். யம தர்ம ராஜனாக வைவசுத பட்டினத்தை ஆண்டு வருகிறார்.
ஆட்சி புரிந்து வருகிறேன் நான்.
உனக்கு கணக்கு வழக்குகளை பார்க்கக்கூடிய சித்ராகுப்தனாக வாழ்ந்து வருகிறேன்.
நீதானே அந்த சித்ராகுப்தா?
இன்றோ நேரம் கடந்து விட்டது.
உண்மைதான்.
பழைய கணக்கின் பிரகாரம் கொண்டு வந்த உயிர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்க வேண்டும்.
இன்று கொடுக்க வேண்டும் அல்லவா?
உண்மை.
கணக்கு எப்படி இருக்கிறது பார், பார் சீக்கிரம்.
இதோ பார்க்கிறேன் பிரபு. பால்கார பரந்தாமன்,
பால்கார பரந்தாமன் என்ன தவறு செய்தான் அவன்?
பால்கார பரந்தாமன் இருப்பது ஒரே ஒரு பசு.
ஒரு பசு,
அது கறப்பதோ இரு லிட்டர் பால். அந்த பாலிலே ஒரு லிட்டர் தண்ணீர் ஊற்றுகிறான்.
ஒரு லிட்டர் தண்ணி ஊத்துறான்.
பாலிலே தண்ணீர் ஊற்றி
ஒரு லிட்டர் தான் ஊத்துறானா?
முரளி இடத்திலே தருகிறான். அவன் இரண்டு லிட்டர் ஊற்றுகிறான்.
முரளியா? ஏய், அவனை விட போவது கிடையாது என்று.
அவன் உயிரை முதலாக பிடிக்க வேண்டும். அடுத்ததாக குடிகார காண்டிபன்.
குடிகார கண்டிப்பா.
ஆமாங்க, அந்த குடிகார காண்டிபன் இதை கொண்டு வருகிறேன்.
அவன் என்ன தவறு செய்தான்? அழைத்து கொண்டு அவன.
ஏ காண்டிபா,
சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா கும்மன்னு ஏறுது கிக்கு எனக்கு. சிங்காரி சரக்கு கும்மன்னு ஊத்திக்கிட்ட மில்லியே.
இது வைக்க எடுமா. அம்மா, என்ன ஏத்தாது ஊத்துமா? என்ன என்ன?
என்னப்பா சாப்பிட்றீங்களா? ஆளுக்கு பாதியா போகணுமா? வரியா? அதான் சொல்லுவாங்க பெரியவங்க, என்னைக்குமே குடிக்கிற வீடு தான் குப்பு குப்புன்னு இருக்கும், குடிக்காத வீடு குட்டிச்சோறுன்னாங்க. ஏன்னா குடிக்காத வீட்டை போய் பாரு, ஏழு மணி ஆறு மணிக்கெல்லாம் லைட் ஆஃப் பண்ணிட்டு கதவு சாத்திட்டு பத்துப்பான். இதே குடிக்கிற வீட்டு போய் பாரு, பன்னெண்டு ஒரு மணி வரைக்கும் வாத்தா இந்த அந்த தூக்கி அங்க அடிக்கிறது, அந்த அந்த தூக்கி இங்க அடிக்கிறது, பொண்டாட்டி ஒரு பக்கம் ஓடுறது, புள்ள ஒரு பக்கம் ஓடுறது, சும்மா கல்ல கல்ல கல்லன்னு இருக்கும். எவன் வரான் எங்க போறான்னு ஒண்ணுமே தெரியல. இருக்கட்டும்.
ஏய், ஏமா
டேய் குடிகார காண்டிபா,
யாராமா
என்னை யார் என்று தெரியவில்லையா?
என்ன சரக்கு வேணுமா? காலைல வா, பிளாக் தரேன்.
பிளாக்கில் சரக்கு கிடைக்கிறதா?
என்ன ஆனவன் பார்த்தாயா அவனுக்கு?
டேய் குடிகார காண்டிபா, நான் யார் என்று தெரிகிறதா?
என்ன ஏய் யாரா நீ?
முகத்தை பாரடா.
ஆ அடே யாரா நீ?
நான் தான் சித்ராகுப்தன்.
டேய் டேய் போடா, கதை விட்டுங்கிறியா அங்க வந்து? ஆமா நீ மட்டும் வந்துக்கிறியா, கூட யாருன்னா வந்துக்கிறாங்களா?
பைத்தியக்காரா, இதுதான் யம உலகம்.
என்ன டேய்
பார்த்தாயா, பூத கணங்கள் எல்லாம் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கிறது.
இதுவா ஜனங்க உக்காந்து கூத்து பாத்துங்கிறாங்க, பூத காணுங்களாம்.
உனது ஆயுள் காலம் முடிந்து விட்டது.
யாருக்கா?
யம தூதர்களை விடுத்து உன் உயிரை பிடித்து வந்திருக்கிறோம்.
ஆ
இதோ பார், இந்த யமலோகத்தில் நான் மட்டுமில்லை, எனது தலைவன் இருக்கிறார், யம தர்மராஜன்.
ஆடா பாய். ஆ ஆ யாரா? எதா
எருமக்கடா மீது
அத உக்காந்துங்கிறார் அவரா உங்க அம்மா?
திரும்பி பாரடா.
யார் இவரா அம்மா?
இவர்தான் யமன்.
ஆமா, இவரு புது யமனா பழைய யமனா?
ஏய்,
இருப்பது ஒரு யமன் தான்,
அது என்னடா புதிய அம்மா பழைய அம்மா?
அது என்ன இரண்டு யமன்கள்?
பழைய யமனா அதுக்கு முன்ன வீட்டு பக்கமா வருவான். இந்த திண்ணை மேல எந்த வயசான கேள்விலாம் உக்காந்துங்குதோ அதெல்லாம் ஒண்ணு ஒன்னா புடிச்சு போவான். ஆனா புது யமனா அப்படி கிடையாது. ஆள் வரும்போதே வண்டியில நூறுல வருவான், உடனே கபுக்குன்னு அப்படியே நூத்தி எட்டுல வாரி போவான்.
நூறுல வருவான்.
இப்ப அந்த ஆ இப்ப அந்த மாதிரிலாம் கிடையாது.
இப்போ பைபாஸ் ரோட்ல ஓடிக்கிறான்.
எப்படி
அப்படியே பஸ்ல வரான், மொத்தமா புளி மரத்துல மோதி வாரி போறான்.
நிறுத்திட்டு வா மாமா, நாடகம் பார்த்துட்டு போவா.
அப்படியே கம்பெனி வேன்ல வரான், அப்படியே புங்க மரத்துல வாரி போறான்.
மாறி போறான்?
அதனால நீங்க புது யமனா பழைய யமனா?
உயிருங்களை எடுத்து போறது யமன்.
ஆ என்ன
அட பாவி, பிறப்பவர்கள் எல்லாம் இந்த பூமியிலே தங்கிவிட்டால் இந்த பூமி பாரம் என்னாவது?
ஏ ஏ ஏ
ஆகல ஆகையால் தான் பிறப்பு ஒன்று இருக்குமே, ஆனால் இறப்பு சத்தியமாக உண்டு.
ஏ சரி, அதெல்லாம் கூட விடு. நீங்க யமன் சொல்றீங்களே, ஆதார் கார்டு காட்டு.
யமனு காடா ஆதார கார்டு?
சரி, ரேஷன் அட்டைனா காட்டு.
நாங்க எந்த ரேஷன் கார்டில் போய் அரிசி வாங்குறோம், பருப்பு வாங்குறோம்?
சரி, ஓட்டு லிஸ்ட்டுக்குதா?
நாங்க எந்த கட்சிக்குப்பா ஓட்டு போறது?
சரியா, அதெல்லாம் கூட விடுங்கப்பா. ஏரி வேலை அட்டனாக்குதா இல்லையா?
ஏய் ஏய் யாரை பார்த்து என்ன செய்கிறாய்?
ஏரி வேலை ஆட்டியா? பூலோகத்திலே ஏரி வேலை நடக்குதா? ஏரி வேலை எப்படி இருக்கும்? சைலன்ஸ்.
தெரியாது உனக்கு. அங்க சம்பாதிக்கிறதெல்லாம் ஏத்தாந்து இங்க தான் வச்சுங்கிறாங்க.
ஏரி வேலையில என்ன சம்பளம்?
ஆமா, என்ன சம்பளமா? அப்படியே ஜென்மத்தை உழைக்கணும்.
ஏரி வேலை கஷ்டப்படுற வேலை.
Silent silent.
எப்ப வேலை?
எப்பா களை வெட்டிடலாம், நடு நட்டுடலாம், களை பறிச்சிடலாம், அறுப்பாத்தெல்லாம் எல்லாமே பண்ணிடலாம்.
ஆ எல்லாமே பண்ணிடலாம்.
ஆனா ஏரி வேலை செய்ய முடியாது.
ஏன்டா செய்ய முடியாது?
எப்பா அது அது வேறு சில சிந்துதுங்க, அப்படியே ஜென்மத்தை முறிக்குது.
ஜென்மத்தை ஒடுக்குதுங்க அப்படியே.
ஏன் கேக்குற? ஆறு மணிக்கு, அதுக்கு முன்னெல்லாம் பத்து மணிக்கு வேலைக்கு போவாங்க. வீட்டில் இருக்கிற ஒன்று ரெண்டு வேலையும் வீட்டில் இருக்கிற பொம்னாட்டிக்கு செஞ்சு வச்சுட்டு போவாங்க.
ஏரி வேலை அப்படியே கை காலெல்லாம் சுளுக்கு பிடிச்சிக்கிதாமா?
ஆனா இப்போ ஆம்பளைங்க மாட்டிக்கணும் முழிக்கிறாங்க பாரு.
என்ன
வெடிகாலம் அஞ்சு மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு, அஞ்சு மணிக்கெல்லாம் அலாரம் வச்சு இது ஐயா எழுந்துக்கணும். எழுந்து சும்மா கிடையாது, டீ போட்டு அம்மாவை எழுப்பி டீ கொடுத்து அனுப்பிச்சிடணும்.
ஹைதோ
ஏரி வேலையில
ஏறி வேலைக்கு போகும்போது மூஞ்சி கழுவாமையே போயிடுவாங்க. நேரா மூஞ்சிலாம் கழுவ மாட்டாங்க. ஏண்டானா மூஞ்சி கழுவுனா போட்டோ எடுக்கும்போது மூஞ்சி சரியா விழாது, அதனால மூஞ்சி கழுவாத போயிடுவாங்க. போன உடனே இப்போ ஐயாவுக்கு என்ன வேலை பாரு, சாயம் தெளிக்கிறவங்க சாயம் தெளிக்கணும், பெரிய தெளிக்கணும், கோலம் போட்டுடணும். ஏன் கேட்குற, ஒரு சாப்பாடு செஞ்சு வச்சு ஒரு கார குழம்பு கீரை குழம்பு செஞ்சிடணும் வீட்டில் ஐயா.
ஏரி வேலையில வீட்டில்.
ஆ அம்மா போய் போட்டோ எடுத்துட்டு
ஓ, இவங்க வேலைக்கு போறவங்களுக்கும் இவங்க வீட்டில் இவரு செஞ்சு வைக்கணும்.
இவர் செஞ்சு வைக்கணும்.
அந்த காலத்துலலாம்.
அப்பெல்லாம் பத்து மணிக்கு போவாங்க, இவங்களே பொம்னாட்டிங்களே செஞ்சு வச்சுட்டு போவாங்க. இப்பதான் ஆறு மணிக்கெல்லாம் போயிடுறாங்களே போட்டோ எடுக்க.
அதனால
ஐயா செஞ்சு வைப்பாரு, அம்மா போட்டோ எடுத்துக்கு நேராக வள வளர்த்து வரும் வீட்டுக்கு. வந்த உடனே அம்மா உட்கார வச்சு ஐயா சாப்பாடு போட்டுடணும். சாப்பாடு போட்டு மதியானத்துக்கு சாப்பாடு கப்பல் கட்டி அனுப்பணும்.
மத்தியானம் வரைக்கும் வேலை நடக்குதா? ஏரி வேலை Central government.
கவர்மெண்ட் வேலையாச்சா? ஆ, அது வாங்கின்னு சும்மா போவாதே. ஏங்க கால் நோற மாரி இருக்குது, கொஞ்சம் வண்டியில எடுத்து போய் விட்டு வாயா. இப்ப அதுக்குத்தான் பொம்னாட்டிங்கெல்லாம் ஆம்பளைக்கு வண்டி வாங்கி கொடுத்துக்கிறாங்க.
இவங்க ஏரி வேலைக்கு ஏற்றி மேல விடுறதுக்கு
ஆ போய் நேரா ஆறு மணிக்கு குத்த இறங்குச்சுன்னா ரெண்டு மணி வரைக்கும் குத்தியும் கிடக்குது.
என்னதா
அங்கத்தான் ஏறி வேலை.
மண்ண எம்மா
எம்மா ஆழம் இறங்குன்ற ஒரு பத்து அடி இருக்குமான்னு கேக்குறியா?
ஒரு இருபது அடி, ஒரு முப்பது அடி, ஒரு ரெண்டு ஆள் ஆழம்.
அதை விட அதிகம், அதை விட அதிகம். ஆறு ஆறு மணில இருந்து ரெண்டு மணி வரைக்கும் ரெண்டு ஆள் ஆழமா. ஆறு மணிக்கு குத்த இறங்குச்சுன்னா ரெண்டு மணி வரைக்கும் குத்தி கிடக்கும். இம்மா ஆழம் இறங்காது.
அரை பாண்டு மண்ணு தராது. எத்து மண்ணு கெட்டு பாருங்க நெயிலா பார்த்து குத்திட்ட மரத்தடியில் நெல்ல உக்காந்திங்கன்னா இங்க வீட்டுல இருந்து போகும்போதே தலை கசக்கி போட்டிருக்கோம். பேடு பார்க்கறது பேடு பார்க்கலாம், சிக்கு உடைக்கிறது சிக்கு உடைக்கலாம். ஏண்டி முனிமா இந்த கோவிந்தமா தான் இவளை வச்சுங்கிற எல்லாமே, ஏண்டி கண்ணாயிரம் அவன் தான் இவளை. ஆமா சொல்லிங்கிற நாதார் யார் வச்சுங்குது?
நீ யார வச்சுங்கிற?
நான் யாரையும் வச்சிடலங்க.
இவ்வளோ நகத்துல மண்ணு போடாத வேலை ஏரி வேலை.
ஜென்மத்தை முறிக்குதுங்க.
இதுக்கு எங்களுக்கு அட்டை வாங்கிட்டான்னு கேட்குற.
ஆமா
இந்த வேலை உழைக்காம இந்த வேலை சாப்பிட்றதுக்கு
சரி விடு, ஏரி வேலை தான் இல்லைன்ற. இந்தா வந்தது வந்துட்டீங்க என் வீட்டை தேடி, நான் ஒன்று குடிச்சிட்டு போங்க.
என்ன இது?
மதுபானம்.
மதுபானமா?
ஆமா சாராயம்.
<laughs> நாங்கள் குடிப்பது சோமபானம், சுறாபானம்.
அப்ப இந்த பானம் குடிக்க மாட்டீங்க?
இந்த மதுபானத்தை குடிப்பது கிடையாது.
ஆஹா சரி.
சித்ரகுப்தா, இவன் தான் குடிகார குப்பனா?
ஆமாங்க
இவன் என்ன குற்றம் செய்தான்? ஏம்புவாய் எந்தன் முன்னே.
எம்புவாயந்தன் முன்னே.
இவன் என்ன குற்றம் செய்தான்? ஏம்புவாய் எந்தன் முன்னே. இவன் செய்த குற்றத்தினால் இவனுக்கு என்ன தண்டனை சொல்வார்?
பிரபு, இவன் என்ன குற்றம் செய்தான் என்று கேட்கிறார்.
என்ன குற்றம் செய்தானவன்?
கட்டிய க மனைவியின் மாங்கல்யத்தை அறுத்த படுபாவி, குடி குடி பணத்துக்காக தாயின் தலை மீது கல்லை தூக்கி போட்டுக் கொண்ட
ஆ
ஐயோ,
படுபாவி,
பாவமே பாவமே.
அப்பேற்பட்ட செயலை செய்தவன் இவன்.
ஆகவே இவனுக்கு
தகுந்த தண்டனை கொடுக்க வேண்டாம்.
முடியல.
ஏய்
அழைச்ச போது போது சார்
ஏய்
ஓடிவிட்டான் மடையன்.
அடுத்தபடியா
அடுத்தது பிரபு, ஐயோ பிரம்மச்சுவடியை எங்கே விட்டு விட்டேன் பிரபு. அடுத்ததாக நாம் கொண்டு வந்த உயிர்களை தஞ்சாவூரை சேர்ந்த தாம் தூம் தலுக்கு ராணி, தலுக்கு ராணி, தலுக்கு ராணி,
அடுத்ததாக தஞ்சாவூரை சேர்ந்த தாம் தோம் தல்கிறானே,
அவள் தோழி குலுக்கு ராணி, குலுக்கு ராணி, குலுக்கு ராணி.
அவளுக்கு ஒரு தோழி இருக்கலாம், குலுக்குறானே.
அழைத்து கொண்டு அவளை.
ஏ யார் யா வாங்க டா டா.
அடடடடா, அழகிய தலக்கு ராணி கோழி குலுக்கு ராணி.
ஏய்
திக்கு திக்குன்னு நடக்கிற நடையில நூலு விட்டு போட்டு. ஏய், திக்கு திக்குன்னு நடக்கிற நடையில நூலு விட்டு போட்டு சும்மா சுத்த வாய போன எத்தா எடுத்து நினைக்கிறாரு. ஏ மைனா ஏ மாமே
யாண்டி இது என்ன லோகனே தெரியல, வெறி இருட்டா இருக்கு.
என்னடி? ஆமாண்டி.
ஏய் இதெல்லாம் கிராக்கி பார்த்தே இல்லையா?
ஆ, நான் ஒரு கிராக்கி கூட பார்க்கல.
ஏய்
செத்துட்டு கூட கராக்கி தேடுகிறானுங்களே.
வந்த கிராக்கின்னு பாதிலே விட்டு போயிட்டுடி.
அங்க பத்தியே ஒருத்தன் வாட்டம் சாட்டமா வந்திருக்கிறான். அவனை எப்படின்னா பேசி மழைக்கு இன்னைக்கு அப்பதான் சாப்பிட முடியும்.
ஆ ஆ பேசலாமே.
ஆமா.
ஏய் தஞ்சாவூர் தாம் உம் தலக்கு ராணி கோழி குலுக்கு ராணி.
ஏய் ஐயோ ஏய் வர சொல்லி புக் பண்ணிட்டு இருக்கிறான், அதனாலதான் கரெக்டா சொல்றான். ஏன் ஐம்பது ரூபாவா நூறு ரூபாவா
எதுக்கு
டோக்கன் போட்டியே?
நீங்க யார் என்று தெரியவில்லையா?
நாங்க யார் தெரியுமா?
யார்?
பணம் என்றால் தான்.
நம்ம கையெடு, நான் ஆபரேஷன் பண்ணிட்டுக்கிறேங்க.
ஏ பணம் என்றால் தான், இல்லை என்றால் சி.
பணம் என்றால் தா, இல்லை என்றால் சி.
அம்மா தான்.
ஓ, தேங்காய் முடி சேர்த்து பாரு மூடு.
ஏய்
தாசிகளா நீங்க?
தாசிகள்.
இப்போ எங்க?